முன்னாள் ஜனாதிபதி கோத்தாபய ராஜபக்ச விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால. எதற்காக விசாரணை, எப்பொழுது விசாரணை, இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சில வித்தியாசமான பொருட்களை கொண்டு வந்தார் என்று சொல்லி, என்ன பொருட்களை கொண்டு வந்தார், எதற்காக கைது செய்யப்பட்டார், அது குறித்தும் பார்க்கலாம். முக்கியமான பாதாள உலக குழு உறுப்பினர் ஒருவருடைய சொத்து முடக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு கோடி ரூபாய் பெறுமதியான வீடு முடக்கப்பட்டிருக்கிறது, அது குறித்தும் பார்க்கலாம். இலங்கையினுடைய பிரபலமான நடிகை ஒருவருடைய மகன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார், வன்முறையில் ஈடுபட்டார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் இன்றைய கருத்தோவிய பகுதியில் நாமல் ராஜபக்ச இருக்கார் தானே, அவரை பற்றிய ஒரு முக்கியமான கருத்தோவியம் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வியாழக்கிழமை. வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி கோத்தாபய ராஜபக்ச விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால. எதற்காக இந்த விசாரணை என்று சொன்னா, அவர் ஜனாதிபதியாக இருந்த காலத்துல எங்கேயோ வீட்டு மனை தொகுதி ஒன்று இருந்ததாம். நிறைய வீடுகள் இருக்கிற ஒரு தொகுதி, அதில் ஏதோ முறைகேடுகள் செய்தாராம் என்று சொல்லி அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு, ஒரு முறைப்பாடு ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அது சம்பந்தமான கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்காகவும் வாக்குமூலம் கொடுப்பதற்காகவும் அவர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். இப்ப கிட்டல வந்து அவருடைய நெருங்கிய சகா ஒருவர் இதே பிரச்சனையில வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். அவர் கைது செய்யப்பட்டு தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கார். எனவே அவரை கைது செய்து விசாரிக்கக்குள்ள நிறைய தகவல் சொல்லிப்பார் தானே, எனக்கு ஒன்றும் தெரியாது, எல்லாம் கோத்தாபய ராஜபக்ச சொல்லித்தான் நான் செய்தான் அப்படின்னு சொல்லிப்பார் தானே. எனவே அது சம்பந்தமாக அவர் கொடுத்த தகவல்களின் அடிப்படையில் தான் இந்த விசாரணை இடம்பெறப் போவதாக சொல்லப்படுகிறது. நான் நினைக்கிறேன் கோத்தாபய ராஜபக்சவுக்கு இந்த வீட்டில தான் கண்டம் போலடக்கு. ஏன் சொல்லுங்க பாப்போம். இப்ப கிட்டல வந்து கதிர்காமத்துல இவருக்கு சொந்தமான ஒரு பங்களா ஒன்று இருக்குன்னு சொல்லி அது சம்பந்தமான விசாரணைகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டது. பிறகு விசாரணைகளோட முடிவுல தெரிய வந்தது அது வந்து ஜி ராஜபக்ச என்று சொல்லப்படுற ஒரு ஆளுண்ட. அப்ப ஜி ராஜபக்ச என்று சொன்னா கோத்தாபய ராஜபக்சவா தான் இருக்கணும். ஏனென்றா நாட்டில் இருக்கக்கூடிய சட்டவிரோதமான சொத்துக்கள் என்று சொன்னா அது எப்படியும் ராஜபக்ச குடும்பத்துக்கு சொந்தமாக தான் இருக்கும் என்று சொல்லி பொதுவாகவே நம்பப்பட்டது. அதாவது இந்த ஊர்ல இருக்கிற சுவர் முழுக்க வந்தான் எழுதுறவன், எனவே திருக்குறளையும் வந்தான் எழுதியிருப்பான்னு சொல்லி பழைய கதை ஒன்று இருக்குல்ல, அதே மாதிரி தான். எனவே அந்த கதிர்காம வீட்டை வச்சு விசாரிச்சு விசாரிச்சு பார்த்தா அது ஜி ராஜபக்ச. கடைசியில தெரிய வந்தது அந்த ஜி ராஜபக்சன்றது கோத்தாபய ராஜபக்ச இல்லை, அது வேறொரு ராஜபக்சன்னு சொல்லி பிறகு அந்த பிரச்சனை அப்படியே முடிஞ்சுது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வேறு எங்கேயோ ஒரு வீட்டு மனை தொகுதியில வந்து ஏதோ முறைகேடுகள் செய்தாராம் என்று சொல்லி விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார் கோத்தாபய ராஜபக்ச. இப்ப யாழ்ப்பாணத்துல நீதிமன்றத்துக்கு விசாரணைக்கு வாங்கோ விசாரணைக்கு வாங்கோன்னு சொன்னா கடைசி வரைக்கும் வர மாட்டார். நீதிமன்றத்தினுடைய கட்டளையை மீறி கொழும்பில் இருக்க நான் யாழ்ப்பாணத்துக்கே வரமாட்டேன்னு சொல்லி ஆனால் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அலுவலகம் எங்கே இருக்குது? கொழும்புல தான் இருக்குது. எனவே கட்டாயம் விசாரணைக்கு போத்தான் வேணும். பயமா இருக்குது, வெளியில வர மாட்டேன்னு சொல்லி ஒன்றுமே சொல்ல முடியாது. எனவே அவர் விசாரணைக்கு போத்தான் வேணும். இதுல ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? விசாரணைக்கு எப்ப என்றதுதான். எப்ப என்றால் நாளைக்கு. நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கையில வந்து வெள்ளிக்கிழமை என்று சொன்னாலே ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும். முக்கியமான கைதுகள், முக்கியமான விசாரணைகள் எல்லாமே வந்து வெள்ளிக்கிழமையெல்லாம் நடந்தது. எனவே நாளைக்கும் வெள்ளிக்கிழமை தான். நாளைக்கு தான் அவரை வந்து விசாரணைக்கு கூப்பிடப்பட்டிருக்கிறது. அதுல இன்னும் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. நாளைக்கு பதிமூன்றாம் தேதி வர, அதாவது வெள்ளிக்கிழமையில பதிமூன்றாம் தேதி வந்தால் அது கூடவே கூடாதுன்னு சொல்லி இங்க வெளிநாடுகள்ல வந்து ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. அது இலங்கையில பெருசா கடைப்பிடிக்கிறேல. இருந்த போதிலும் கூட நாளைக்கு வெள்ளிக்கிழமை கோத்தாபய ராஜபக்ச விசாரணைக்கு போறார். என்னதான் நடக்க போகுது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஏதாவது சட்டவிரோதமான பொருளை கொண்டு வந்திருப்பார், எனவே கைது செய்யப்பட்டிருப்பார் என்றதை நீங்களே ஊகிக்க முடியும். இங்கேயும் அதுதான் நடந்திருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சிகரெட் கொண்டறிவினம், போதைப் பொருட்கள் கொண்டறிவினம், அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் குஷ் போதைப் பொருள் கொண்டறிவினம். இந்த வர்த்தகர் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சு தோல்கள் கொண்டு வந்திருக்கிறார். அதாவது பாம்பு தோல், மற்றது முதலத்தோல், மலைப்பாம்பு தோல், இந்த மாதிரி தோல்களை கொண்டு வந்துக்கார். தாய்லாந்துல இருந்து, பேங்காக்ல இருந்து கொண்டு வந்துக்கார். அந்த தோல்களை வந்து அப்படியே கொண்டு இல்லாத தானே, அது வந்து காய வச்சு உலர்த்தி அதுக்கு பெயிண்ட் எல்லாம் அடிச்சு வேற மாதிரி, அதை பார்த்தா நீங்க தோலண்டே சொல்ல முடியாது, அது சாதாரண உடுப்பு மாதிரியே இருக்கும். எனவே சூட்கேஸுக்குள்ள வச்சு போட்டு அப்ப கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் செக் பண்ண போலீஸ் அதிகாரிகளுக்கு வந்து ஒரு டவுட் வந்தது, என்ன வித்தியாசமாக கிடக்கு உடுப்பெல்லாம் சொன்னா சொல்லிக்கார், அது வெளிநாட்டில் வாங்கின உடுப்பு, வித்தியாசமான உடுப்பு, குளிருக்கு போகிற உடுப்பு ஏதாவது சொல்லி இப்போ உடக்கு உடுப்பு தான் சொல்லி கொஞ்சம் அடம் பிடிச்சு கொண்டு இருக்கார். இருந்தாலும் அந்த அதிகாரிகளுக்கு வந்து சந்தேகம் வந்து எங்க பாப்போம் என்று சொல்லி எல்லாத்தையும் எடுத்து கவுட்டு கொட்டி போட்டு கிண்டி பார்த்தா அது உடுப்பே இல்லையாம், அது தோலாம், எல்லாம் பாம்பு தோல், மலைப்பாம்பு தோல், முதல தோல்களாம். ஏன் இதை கொண்டு வந்தவர் என்று சொன்னா மணி பர்ஸ் செய்யறதுக்கு. இதை வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டு இதுல மணி பர்ஸ் செய்து போட்டு நல்ல விலைக்கு விற்கலாமாம் என்று சொல்லி அதை கொண்டு வந்திருக்கார். ஆனா இந்த மாதிரி தோல்கள் கொண்டு வரத்துக்கு விசேட அனுமதி பெறணும், அனுமதி இல்லாம கொண்டுவரவே முடியாது. பத்தொன்பது தோள்கள் கொண்டு வந்திருக்கார். கடைசியா தோள்களும் இல்லை, மணி பர்ஸும் இல்லை, காசும் இல்லை என்று இப்ப கைது செய்யப்பட்டிருக்கார். கொழும்பை சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய ஒரு வர்த்தகர் இப்ப தோள்களை கொண்டு வந்து பிடிபட்டிருக்கின்றார் இந்த வர்த்தகர். நாமல் ராஜபக்ச ஒரு கருத்தொன்று சொல்லியிருக்கார். என்னன்னு சொன்னா, அரசாங்கம் இப்போதைக்கு மாகாண சபை தேர்தலை வந்து நடத்தாதாம். எப்ப நடத்துமென்றாலாம் தன்னை கைது செய்து ஜெயிலுக்குள்ள போட்டுட்டு தானாம் மாகாண சபை தேர்தலை நடத்துமாம். எனவே அரசாங்கம் பார்த்து கொண்டிருக்காம். ஏன் இப்ப மாகாண சபை தேர்தல் நடத்தாம அரசாங்கம் இழுத்தடிச்சு கொண்டிருக்குன்னு சொன்னா தன்னை கைது செய்யறதுக்காக பார்த்து கொண்டிருக்கணுமாம். என்றைக்கு தன்னை கைது செய்து ஜெயிலுக்குள்ள போடினமோ அன்றைக்கு தேர்தல் அறிவிக்கப்படுமாம் என்று சொல்லி புதுசா ஒரு லாஜிக் ஒன்றை கண்டுபிடிச்சிருக்கார். இந்த நாமல் ராஜபக்ச கூட்டங்களில் உரையாற்றிக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா அடிக்கடி சொன்னபடி தன்னை கைது செய்ய போயினோம், தன்னை கைது செய்ய போயினோம், தான் ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன்னு சொல்லி வடிவேல சொன்ன மாதிரி திரும்ப திரும்ப சொன்னபடி, ஏற்கனவே நான் செய்திகளை சொல்லிக்கிறேன், அந்த வருவது கூறும் வா என்று சொல்லி சொல்றது தானே, அதே மாதிரி நினைக்கிறேன் நாமல் ராஜபக்சக்கு தான் விளங்கிட்டு போல இருக்கு. அதனால திரும்ப திரும்ப சொன்னபடி இப்ப என்ன சொல்லி வச்சுக்காருன்னு சொன்னா தன்னை கைது செய்து ஜெயிலுக்குள்ள போட்டுட்டு தான் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என்று சொல்லி புதுசா கண்டுபிடிச்சிருக்கார்.
முக்கியமான பாதாள உலக குழு உறுப்பினர் ஒருவருடைய வீடு முடக்கப்பட்டிருக்கிறது. சொத்துக்கள் சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொள்கின்ற குற்றப்புலனாய்வு பிரிவால, அதாவது குற்றப்புலனாய்வு பிரிவில் வந்து இன்னும் ஒரு பிரிவு வந்து பிசிஐடி என்று சொல்லி, அவை இந்த வேலை என்னென்னு சொன்னால் யாராவது சட்டவிரோதமான முறையில் சொத்துக்கள் சேகரித்திருந்தால் அதை பற்றி விசாரணைகள் நடத்தி அந்த சொத்துக்களை வந்து முடக்கிறது தான். அந்த அடிப்படையில் வந்து பிசிஐடியினர் வந்து இந்த பாதாள உலக குழு உறுப்பினருக்கு சொந்தமான ரெண்டு கோடி ரூபாய் பெறுமதியான ஒரு வீட்டை முடக்கி இருக்கின்றார்கள். இப்ப நீங்க படத்துல பார்க்கிற இந்த வீடு தான். இந்த வீடு எங்க இருக்குன்னு சொன்னா அவிசாவளை தெஹியோ விட்ட என்ற இடத்துல வந்து இந்த வீடு இருக்குது. அப்ப யார் அந்த பாதாள உலக குழு உறுப்பினர் என்று சொன்னா அவருடைய பேர் வந்து அஜித் பெரேரா. அஜித் பெரேரான்னு சொல்லி ஒரு அரசியல்வாதி இருக்கார், அவர் இல்லை, இது வந்து பாதாள உலக குழு உறுப்பினர், இப்ப ஜெயிலுக்குள்ள இருக்கிறார். அவருக்கு சொந்தமான இந்த வீடு தான். என்ன பிரச்சனை சொன்னா போதைப் பொருளை விற்று அந்த காசை சேர்த்து சேர்த்து காசா வச்சிருந்தா பிடிபடும் தானே. அப்ப நைஸா அந்த வீட்டை வாங்கி தண்டை பேரில் எழுதாமல் தன்னுடைய நண்பி ஒருவருடைய பேர்ல எழுதி வச்சுக்கார். அப்போ ஒரு சகம் தெரியா பெருசா நண்பின்ற பேர்ல எழுதி போட்டு பேசாம இருந்துட்டார். அவ தான் அந்த வீட்டில் இருந்தாவோ இன்னும் தெரியல. அதுக்கு பிறகு இவரை பிடிச்சி ஜெயிலுக்கு அடைச்சா பிறகு கனகாலமா தெரியல இவருக்கு சொந்தமாக இப்படி ஒரு வீடு ஒன்று இருக்குது, இவற்றை நண்பின்ற பேர்ல வீடு இருக்குன்னு சொல்லி. அப்புறம் தொடர்ந்து விசாரணைகள் நடத்த நடத்த எங்கேயோ இடத்துல வந்து பிடிபடும் தானே. கடைசியா வந்து பிடிபட்டு இப்ப அந்த சொத்து அந்த வீடு வந்து முடக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னா சட்டவிரோதமான காசுல வாங்கப்பட்ட சட்டவிரோதமான வீடு என்று சொல்லி இனி அந்த வீடு வந்து அவருக்கும் சொந்தம் இல்லை, அவற்றை நண்பிக்கும் சொந்தம் இல்லை, இனி அந்த வீடு அரசாங்கத்துக்கு தான் சொந்தம் நினைக்கிறது. இலங்கையினுடைய ஒரு பிரபலமான நடிகையும் மொடல் அழகியும் வர்த்தகருமாகிய பியூமி ஹன்சமாலி, இந்த பேரை நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப கொஞ்ச நாளைக்கு முதல் பரபரப்பாக ஊடகங்கள் அடிபட்டது. ஏனென்று சொன்னா கெஹல் பத்திர பத்மே வந்து துபாயில பாட்டி வச்சவர் தானே, புது வருஷ பாட்டி, அதுக்கு பாவும் போயிருந்தவான்னு சொல்லி இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவாவினுடைய மகன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். என்ன சம்பவத்துக்காக சொன்னா அந்த மகனும் மகனோட சேர்ந்த இன்னும் ஒரு அஞ்சு பேர், மொத்தம் ஆறு பேர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் இந்த மாசம் பதினாறாம் தேதி வரைக்கும். என்ன கேஸ் என்று பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ ஒரு மூன்று மாசத்துக்கு முதல் ஒரு மோட்டார் சைக்கிளும் ஒரு ஆட்டோவும் வந்து மோதி இருக்குது. அந்த மோட்டார் சைக்கிள்ல போயிட்டு மோதப்பட்ட அந்த அந்த நபர் வந்து இந்த கேங்கில ஒரு ஆளாம், அதாவது பியூமி ஹன்சமாலியினுடைய மகண்ட கேங்கில ஒரு ஆளாம். இப்ப இவ என்ன செய்திருக்கணும், ஆறு பேரும் ஒண்டா போயிட்டு அந்த ஆட்டோ சாரதிக்கு அடிச்சிருக்கணும். அவரை போட்டு அடியை அடிச்சு அந்த ஆட்டோ சாரதி வந்து சாதாரண ஒரு பொதுமகன், அவர் காயமடைஞ்சு இப்ப கடந்த மூன்று மாசமா ஹாஸ்பிட்டலாக இருந்திருக்கார். இவ்வளவு காலம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து சிகிச்சை எடுத்து போட்டு வெளியால வந்து முறைப்பாட்டை கொடுத்துக்கார். முறைப்பாட்டை கொடுத்தோன்னு இப்ப கைது செய்யப்பட்டு விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கணும். எனவே அங்கால அம்மா ஒரு பக்கம் விசாரணைகள், அப்புறம் இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா மகனுக்கு விசாரணைகள். எனவே ஒன்றுமே செய்ய முடியாது. அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம், நாமல் ராஜபக்ச வந்து ஒரு கூட்டத்தில் உரையாற்றிக்குள்ள ஒரு வசனம் ஒன்று சொன்னவர். என்ன சொன்னவர் என்று சொன்னா, தாங்கள் ஆட்சிக்கு வந்தா பிறகு இப்ப இருக்கிற சிஸ்டம் இருக்கு தானே, இந்த அரசியல் அமைப்பு, இந்த சிஸ்டம், இதை வந்து முன்னூற்றி அறுபது பாகைக்கு நாங்கள் திருப்புவோம் என்று சொன்னவர். எதுக்கு சொன்னார்னு தெரியல, அப்படி ஒரு வசனத்தை பிடிச்சி சொல்லிவிட்டார். முன்னூற்றி அறுபது பாகையில திருப்புவோம் என்று சொல்லி.
எனவே எங்கட கேலி சித்திரம் வரைகிற ஓவியர்களுக்கு அது காணும் தானே. எனவே அது சம்பந்தமாக இந்த கருத்தோவியம் வரையப்பட்டிருக்கிறது. ஒரு ஸ்டூல் உண்டு, அதாவது ரொட்டேட் பண்ணக்கூடிய சுழலக்கூடிய ஒரு ஸ்டூல். அதில் ஏறி நிற்கிறார் நாமல் ராஜபக்ச. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சாதாரண பொதுமகன் நிற்கிறார். அவர் என்ன செய்கிறார், நைஸாக பிடிச்சி அந்த ஸ்டூலை வந்து சுற்றி விடுறார். அப்போ முந்நூற்றி அறுபது பாகையில் சுத்தட்டம் மட்டும் சுற்றி விடுறார். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை சுற்றி நின்றா பிறகு நாமல் ராஜபக்சவுக்கு ஒரே தலை சுத்து, எங்கே நிற்கிறன்ற மாதிரி முழிச்சு முழிச்சு பார்க்கிறார். இந்த சாதாரண குடிமகன் வந்து சிரிக்கிறார். அதாவது ஒரு ஸ்டூலில் ஏறி நின்றே உங்களால் முந்நூற்றி அறுபது பாகைக்கு சுத்த முடியலை, தலை சுத்து வருது, இதுக்குள்ளே நீங்கள் சிஸ்டத்தை வந்து முந்நூற்றி அறுபது பாகையில் மாற்ற போறீங்களான்னு சொல்லி இந்த ஒரு கருத்தோவியம் வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை. நன்றி, வணக்கம்.